Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
பெற்ற பிள்ளைகள் அனாதையாக கைவிட்டுவிட உயிருக்கு போராடிய கணவரின் உயிரை காப்பாற்ற தாலியை அடகு வைத்த மனைவிக்கு அறக்கட்டளை உதவிக்கரம் நீட்டியுள்ளது. தஞ்சை R M S colony பகுதியில் பட்டுப்பிள்ளை அருள் தம்பதி வசித்து வருகின்றனர். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த பட்டுப்பிள்ளை உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கினார். இரு குழந்தைகளும் பெற்றோரை கவனிக்காமல் ஒதுங்கிக் கொண்டனர்.
ம் ம்
அது அந்த மாத்திரை உங்களுக்கு கிட்னிக்கு மாத்திரை கவர்மெண்ட்ல கிடைக்கல. அது சுதாகர் எழுதி கொடுத்து ப்ரைவேட்ல தான் இருக்கும்.
ம் ம்.
அந்த மாத்திரை நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டே ஆகணும்.
இப்போ நீங்கள் அனுப்புனீங்களே அதுதானா?
ஆ அந்த மாத்திரை ஆ அந்த மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும்.
சரி சரி, அது எல்லாமே வாங்கிட்டோம்.
இது கவர்மெண்ட்ல கிடைக்காது, ப்ரைவேட்ல தான்
ம்
யூரின்ல உப்பு இருக்குங்கிறதுனால அது ஒரு.
கிடைக்கும்
ம்
அப்படிங்கிறதுனால இது பண்ணாங்க.
பார்த்துக்கங்க, எது இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்கள். வரேங்க வரேங்க.
ரொம்ப நன்றி சார்.
ம் வரேன்.
மாத்திரை மட்டும்தான்
வயசு
சரி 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 சரி
கேட்டாங்க, வேற எதுவும் கேட்கல.
மாத்திரை மட்டும்.
மாசம் மாசம் மாத்திரை மட்டும்.
சரி, நாங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துறோம்.
வீட்டு வேலைக்கு சென்று கணவரை மனைவி அருள் பராமரித்து வந்தார். அந்த வருமானத்திலேயே கணவரின் மருத்துவ செலவுகளையும் பார்த்து வந்தார். ஒரு கட்டத்தில் தனது தாலியை அடமானம் வைத்து கணவருக்கு மருத்துவ செலவுகளை அருள் மேற்கொண்டார். அருள் தன்னிடமிருந்த கடைசி குண்டுமணி நகையான தாலியை அடமானம் வைத்து மருத்துவம் பார்க்கும் விஷயத்தை தனியார் அறக்கட்டளை ஒன்றுக்கு அக்கம் பக்கத்தினர் தெரியப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து அந்த அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் அருளின் தாலியை நகைக்கடையில் இருந்து மீட்டுக் கொடுத்தனர். அதோடு அவரின் கணவரின் மருத்துவ செலவுகளையும் ஏற்றுக்கொண்டனர். அடகு வைத்த தாலியை தொண்டு நிறுவனத்தினர் மீட்டுக் கொடுத்த போது அந்த பெண் கண்ணீர் வடித்தது சோகத்தை ஏற்படுத்தியது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.